அவர்கள் திம்னாத் ஊர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ கர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று
கர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது.
அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி
அப்பொழுது அவன் மேல் பலமா இறங்கினதினால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு தெரியும் எப்பொழுது இறங்கணும்னு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எப்போ இறங்கணும்னு அப்பாவுக்கு தெரியும், எப்போ இறங்கணும்னு தெரியும். ஹல்லேலூயா. சிங்கம் வந்த பிறகு இறங்குனா அது வேற. ஆனா சிங்கம் இதுக்கு மேல சிங்கம் வந்தது, சிங்கம் வந்தது. அப்பொழுது ஆமென், பலமாய் பலமாய் ஆவியானவர் பாருங்க, சாமுவேல் வந்து தாவீதை அபிஷேகம் பண்ணும் போது ஆவியானவர் வந்து இறங்கி இருந்தார் இருக்கு. 1 சாமுவேல் 16வது அதிகாரத்துல 13வது வசனத்துல, அந்நாள் முதல் கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார்.
அப்பொழுது
ஆனா சிம்சோனை குறித்து சொல்லும் போது சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவி பலமாய். ஏன்? ரெண்டு பேர் இருக்கிற இடத்தை பாருங்க. இப்போ சாமுவேல் இருக்கிற இடத்துல தாவீது இருக்கிறான், சபை நடுவில் இருக்கிறான், சிம்சோன் பிரச்சனை நடுவில் இருக்கிறான். எங்க இறங்கணும், எங்க எப்படி இறங்கணும் என்பது ஆவியானவர் அறிவார். இங்க என்ன பலமாய்னா, எப்படிப்பட்ட பலம்னா, சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல கிழித்து போடுகிற அளவுக்கு பலம், பலம். ஆமென். சில சூழ்நிலையில சிலர் பார்க்குறாங்க, என்னால ஆட்டுக்குட்டியே கிழிக்க முடியாது, எனக்கு இப்படி கிழிக்க தான் தெரியும். ஆமென். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய. சடுதியில இந்த பலவீனெல்லாம் சடுதியில மாறும். ஒவ்வொன்றையும் நம்ம விசுவாசித்து கேட்டு பெற்றுக்கொள்ள போறோம். ஆமென். என் பலவீனங்கள் எல்லாம் எனக்கு தேவன் ஒரு பலன் தர போகிறார். சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமா பலன் தருவார், சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிரியை செய்வார். ஆனா சிலர் வாழ்க்கையில எதுவுமே செய்யாம காத்திருக்க வைக்கிறார்னா சடுதியில. நாகமான 7 தடவை ஸ்நானம் பண்ண சொல்லும் போது நாகமா நினைத்திருப்பான். முதலாவது முங்கி எழும்பும் போது கைகளில் சுத்தம், இரண்டாவது முங்கி எழும்பும் போது கால்களில் சுத்தம், மூன்றாவது முங்கி எழும்பும் போது தலையில, இப்படி ஏழாவது தடவை மொத்தமா.
ஆண்டவர் அப்படியும் செய்வார். ஆனா ஆண்டவர் நாகமானுக்கு செஞ்சது அப்படி அல்ல. 6 தடவை முங்கி எழும்புகிறான், அப்படியே தான் இருக்கிறது. ஒருவேளை நினைச்சிருப்பான், இப்ப 7வதோட முங்க போறோம், முங்க போகிறோம். உள்ள முங்கி எழும்புறதுக்கு எவ்வளவு செகண்ட்ஸ் தாங்க இருக்கும். உள்ள போய் முங்கி காத்திருப்பு கூட்டம் நடத்திட்டு மேல வரல. சிலர்லாம் ஞான ஸ்நானம் கொடுக்கும்போது உடனே உயிர் தெழுவாங்க. அப்படி முக்கிறதுக்குள்ள துள்ளி குதித்து. சிலர் வந்து எங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கறது மாதிரி அப்படி நீங்களும் ஒரு வாட்டி கூட வாங்க. தண்ணீருக்குள்ள மூழ்கி எவ்வளவு நேரம்? ஃபர்ஸ்ட் தடவை முங்கும் போது கொஞ்சம் நல்லா பிரீத்தை பிடிச்சிட்டு இருக்கலாம், செகண்ட் டைமும் கொஞ்சம் பிடிச்சிட்டு இருக்கலாம், தேர்ட் டைமும் இருக்கலாம், ஃபோர்த் டைம் இருக்கலாம். அதுக்குள்ள தளர்ந்துரும். முதல் தடவை கொஞ்ச நேரம் இப்படி இருந்துட்டு இப்படி உள்ள இப்படி பார்த்துட்டு எழும்பி வந்து திருப்பியும் போய் என்ன மனுஷனப்பா, திருப்பியும் போய் ஒவ்வொரு தடவை எழும்பும் போது அவன் வீட்டுக்கு போலான் இருக்கும்போது ஒரு வேலைக்காரன் சொல்லுவான், வந்ததுதான் வந்தோம் முங்கி. ஒவ்வொரு தடவை எழும்பும்போது இரு வாரேன், இரு 5 6 ஏழாவது தடவை முங்கும் போது ஆண்டவரே, அந்த வேலைக்காரன் சொல்லிருப்பான், வெளியே வந்துடா வர வேண்டாம், வெளியே வந்தா என்ன முக்கிடுவான். ஏழாவது தடவை முங்கி எழும்பும் போது இந்த கிரியையை கர்த்தர் இன்னைக்கும் செய்ய வல்லவர். நம்புறவங்க நல்ல சடுதியில, ஜீசஸ் சடுதியில, சடுதியில என் வாழ்க்கையில சில காரியத்தை சடுதியில செய்ய போகிறார். சில காரியங்களை சடுதியில, சில மாற்றங்களை சடுதியில. ஜீசஸ். அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்துல 25, 26 வசனங்களிலே
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள்.
ஒரு விஷயம் கூட 25 வாசிங்க.
நடுராத்திரியிலே
பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி
தேவனை துதித்து பாடினார்கள்.
தேவனை துதித்துக் கொண்டிருந்தார்கள். ஏன் திடீர்னு நடுராத்திரியில துதிக்கிறாங்க?
திடீர்னுலாம் இல்லப்பா, இது அவர்களுடைய வழக்கம். அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா 13வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஓய்வு நாள் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே உட்கார்ந்து வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து. எங்க போனாலும் ஜெபிக்கிறதுக்கு ஒரு இடத்தை பார்ப்பாங்க. இந்த பவுல்களும் பெர்மனண்டா ஒரு இடத்துல இருந்தது கிடையாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல எங்க போனாலும் இது வழக்கம் அவருக்கு, வழக்கம். ஜெயில போட்டாலும் அதே மாதிரி தான் ஜெபம் பண்றார். சிலர் சொல்லுவாங்க, நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிற. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி. ஒரு சகோதரர்ல நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒரு சகோதரர் என்கிட்ட சொன்னதுனால எனக்கு வந்து பாஸ்டர் ஜெபம் பண்ணாலே பிரச்சனை, ஜெபம் பண்ணாலே வீட்டுல பிசாசு போராடுறான், அதனால ஒரு தீர்மானத்துக்குள்ள வந்துட்டேன், இனி ஜெபமே. ஆமென், ஹல்லேலூயா. இது இவங்க வழக்கம். என்ன பவுலே, நீங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இப்ப எங்க இருக்கிறீங்க பாருங்க. நடுராத்திரியில பவுலும் சீலாவும். கர்த்தர் உங்ககிட்ட ஒரு நற்கிரியை தொடங்குனா செஞ்சுட்டே இருங்க, செஞ்சுட்டே இருங்க. சூழ்நிலை ரொம்ப டைட் ஆகுதுன்னா புரிஞ்சுக்கோங்க, சடுதியில ஒண்ணு நடக்க போகுது. நடுராத்திரியில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் பகலில் வேறொன்றை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஏன்னா இவங்களை சும்மா கட்டி வைக்கல, அடித்து. அதுக்கு முந்தின வசனத்தில் இருக்கிறது, வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி 23வது வசனத்துல அவர்களை அநேக அடி அடிச்சவன் டயர்டான பிறகு, அடிச்சு டயர்டானதுக்கு அப்புறம், அப்ப அடிக்கும் போதெல்லாம் மாம்சம் பலவீனம் அல்லவா, எவ்வளவு கத்தி இருப்பாங்க, எவ்வளவு கதறி இருப்பாங்க. ஒரு முள்ளு குத்துனாலே ஆ அம்மா அப்படின்னு நம்ம கத்துவோம்ல, என்ன அடி அவங்கள. அவர்களுடைய அலறலின் சத்தம், கதறலின் சத்தத்தை இந்த ஜெயில இருக்கிறவங்க பகல் ஃபுல்லா கேட்டாங்க. பகல்ல அவங்களால துதிக்க முடியல, ஏன்னா அவ்வளோ வேதனை, அவ்வளோ அடி. ஆனா நைட்டு எல்லாரும் தூங்க போற நேரம் சிறைச்சாலை காக்கிறவனும் பூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டான். இப்போ இவங்க வழக்கம் போல இப்போ இவங்களுக்கு கை தட்ட முடியாது, இப்போ இவங்களுக்கு முழங்கால் போட முடியாது. கொஞ்சம் பலன் இருக்கு, நீ கொஞ்சம் பலன் இருந்து என் நாமத்தை மறுதலியாதபடியா நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக. அதுதான் இங்க நடக்குது. சடுதியிலே சடுதியிலே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசையும்படி பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாதபடியால் திறந்த வாசலை, திறந்த வாசலை, நல்ல கைகளை தட்டி சடுதியிலே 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 ரீமலரா ரீமலரே சந்தனலரே. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு ஒரு புதிய இந்த மக்கதோனியாவுக்கா இங்கதான் நான் வர சொல்ல, மக்கதோனியாவுக்கு வர்றாங்க. மக்கதோனியாவில் எனக்கு ஒரு வே ஓப்பன் ஆகும்னு பார்த்தா இங்க கொண்டு வந்து என்னை அடைச்சி போட்டீங்களே ஆண்டவரே. ஆனாலும் நடுராத்திரியில ஆமென் ஆண்டவரே, அவங்க இவங்களை பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு போக, ஆமென். 6 முதல் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். ஆமென். அவர்கள் பிரிகியா கலாத்திய நாடுகளை கடந்து போன போது
ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு
பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்றாங்க, பிளான் பண்றாங்க. ஆவியானவரோ அவர்களை போக விட்டாதிருந்தார். பிளாக் பண்றார். பித்தினியாவுக்கு போறது பவுலுடைய பிளான். ஆண்டவர் தடுத்துட்டு மக்கதோனியாவுக்கு கொண்டு வரார். அன்னைக்கு நைட்டு அவன் ஒரு சொப்பனம் பார்க்கிறான். அந்த சொப்பனத்தின் மூலம் புரிஞ்சுக்கிட்டான் கர்த்தர் இங்கே தான் கொண்டு போறார். அங்க கொண்டு போய் ஆரம்பம் நல்லா இருந்துச்சு. லீதியாளுடைய இருதயத்தை கர்த்தர் திறக்க, லீதியாள் அவள் வீட்டை ஊழியத்துக்காய் திறந்து கொடுக்க ஆரம்பம் சூப்பரா போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா மொத்தத்துல லாக், மொத்தத்துல மொத்தத்துல. ஆமென். ஒருவேளை நினைச்சிருக்கலாம், ஒழுங்கா பித்தினியாவுக்கு போயிருப்பேன், என்னை தடுத்து இங்க கொண்டு வந்து ஆரம்பத்தை நல்லா காட்டிட்டு இப்படி லாக் பண்ண வச்சிட்டீங்களே. கடந்த நாள்ல ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஃபேமிலி வந்து அவங்க ஒரு சகோதரி சொன்னாங்க, ரொம்ப வேதனையில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறாங்க.
மாத்திட்டு அங்கிருந்து ட்ரை பண்றாங்க, இன்னொரு இடத்துக்கு போறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இல்லை இனி அது நடக்காதுன்னு தெரிஞ்சதும் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன்லாம் போட்டாங்க. போட்டு ஓகே ஆகி பிள்ளை 10th ஏதோ படிக்கிறான் போல. போகும்போது திருப்பி ஆர்டர் வருது, அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு. அவங்க வந்து என்ன செய்யன்னு தெரியல. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் இன்னொரு இடத்துல வேலை பார்க்குறாங்க, இப்போ இவங்களுக்கு இன்னொரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறாங்க. பிள்ளை வந்து 10th படிக்கிறான். என்ன செய்யணும்? லாக்காக இருக்கிறோம், லாக்காக இருக்கணும். பிள்ளைக்கு படிப்பு பாதிக்கும், படிப்பு பாதிக்கும். நான் இருந்தா எனக்கு வேலை பாதிக்கும். என்ன செய்யணும்னு தெரியல. இந்த சிறை இருப்பின் அனுபவம். இந்த கொஞ்சம் பகல் ஃபுல்லா அழுக அழுக, அநேக அடிகளை அடித்த பின்பு போயிட்டாங்க. சிறையில் இருக்கிறவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படி வலி நடுவில் அப்படியே கண்ணை திறந்திருப்பார் பவுல். சீலாவை அப்படி தட்டியிருப்பார், எழுப்பு எழுப்பி உட்கார்ந்து. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாதுகாத்தாரே, பாதுகாத்தாரே. ஒரு அலமரகபாபா சதனலரா, முன் சென்றாரே, முன் சென்றாரே. இந்த கடினமான சூழ்நிலையிலும் என்னை நடத்தி சரபலரா ரிபபலரா செரபலரா தனரே என்னை சேகலபரோ ரிமம்ரா ஹந்தரலரா. சில கம்ஃபர்ட் சோன்ல இருந்து நீ பண்ற ஜெபத்துக்கு கிடைக்கிற பதிலை விட சில சிறையிருப்பிலிருந்து சில வலியின் நடுவிலிருந்து நீ நோக்கி கூப்பிடும் போது கர்த்தருடைய உத்தரவு சடுதியா இருக்கும். கர்த்தருடைய செய்கை சடுதியா இருக்கும். சடுதியிலே ஏங்க பகல ஃபுல்லா அழுதுட்டு கதறாங்க, எவ்வளவு வலிச்சிருக்கும். ஆமா, நான் கிறிஸ்தவன், அதனால என்ன வலிக்காத இல்ல. இயேசுவே கத்தினார்ல, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. வலிக்குங்க.
ஆமென். ஏற்கனவே அந்த மனுஷன் அவ்வளோ பலவீனம் சரீரத்தில். பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க, பவுலுக்கு ஒரு சைடு ஸ்ட்ரோக் இருந்திருக்க வாய்ப்பு. இன்னொன்னு பவுலே சொல்றாரு, நான் கேட்டிருந்தேன் நீங்க உங்க கண்ணையே பிடுங்கி கொடுத்துருப்பீங்க. அவருக்கு இந்த சரியான பார்வை, கூச்ச பார்வை. ஒரு விசை அவர் பேசும்போது ஒருத்தன் அடிக்கிறான் பவுலை. அடிச்சுட்டு பிரதான ஆசாரியர் முன்னாடி இப்படியா பேசுறேன். பவுல் சொல்லுவார், எனக்கு அது தெரியல, அது பிரதான ஆசாரியன். ஒரு ஆள் நிற்கிறாங்கன்னு தெரியுது, எனக்கு பிரதான ஆசாரியன் தெரியல அப்படிமா. இன்னொன்னு அவரே சொல்றாரு, பேச்சில் நான் வந்து வீக்கு, என் எழுத்து தான் ஹெவியா இருக்கு, நான் பெரிய பேச்சு சாமர்த்தியம் எனக்கு கிடையாது. அதனால தான் பவுல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கூட ஒரு ஆளை கூட்டிகிட்டு போவாங்க. அவர் நினைச்சதெல்லாம் இன்னொரு ஆளை வச்சு சொல்ல வைக்கிறதுக்கு. அவ்வளோ பலவீனம். அது போக இயேசு கிறிஸ்து மேல் விழுந்த சாட்டை அடி மாதிரி இவருக்கு 5 தடவை. எத்தனை நாள் குளிர்ல போர்த்துக்க போர்வை இல்லாம எத்தனை எத்தனை அது நடுவில் இந்த மனுஷனை போட்டு என்ன பாடு. ஆமென், ஆமென். அவர் எழும்பி இருந்து துதிக்கிறார், துதிக்கிறார். அதாவது சில சூழ்நிலையில நாம சொல்லுகிற ஒரு ஸ்தோத்திரம் முதல்ல சிறைச்சாலை அசைக்கல, முதல்ல பரலோகத்தை அசைச்சு. இதுக்கு மேல என் பிள்ளைக்கு செய்யாம இருக்க முடியாது, இதுக்கு மேல, இதுக்கு மேல என் பிள்ளைக்காக இறங்காம இருக்க முடியாது, இதுக்கு மேலையும் இதுக்கு மேலையும் சடுதியிலே நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் நடக்கிறவர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், அவரை துதியுங்கள், அவரை துதியுங்கள். சடுதியிலே சம்பவிக்கும், சடுதியிலே சம்பவிக்கும். சிறைச்சாலையில் இருந்தவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்களாம். என்ன நினைச்சிருப்பாங்க, இவ்வளவு பட்டும் திருந்தலையா? ஆமென். அப்படி கேட்டுட்டு இருக்கிறவங்க கண்கள் காண சடுதியிலே. ஆமென். இவர்களுடைய கட்டுகள் மாத்திரமல்ல, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாருடைய. அப்படின்னா உன்னை ரொம்ப கடினமான பாதையில கொண்டு போறாருன்னா உனக்கு ஒரு விடுதலை தருவதற்கல்ல. அபிஷேகம் பெற்றவங்க அந்நிய பாஷையில, அந்நிய பாஷையில இப்பொழுதே, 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 இப்பொழுதே உன் கட்டுகள் அவிழ்க்க இந்த பாதை அல்ல, உன் கட்டுகளை மாத்திரமல்ல, எல்லாருடைய ஒரு பெரிய கூட்டத்தினுடைய சிறையிருப்பில் இருக்கிற எல்லாருடைய சிறையிருப்பில் இருக்கிற எல்லாருடைய ஒரு மக்கெதோனியாவுக்கு கொண்டு போனதுக்கு நோக்கம் உண்டு. நீ விரும்பினது பித்தினியா, தடுத்து மக்கெதோனியாவுக்கு கொண்டு போனார்னா ஷாக்காரா பாபா ரீ பாபா லாரா. காற்று காற்று அதற்கு இஷ்டமான இடத்துக்கு. ஆமென். அதான் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், கதவு திறந்ததும் பவுல் எழும்பி ஓடல, அதுக்கு பின்னாடி ஒரு பர்பஸ் இருக்கு. ஆமென். கதவு திறந்துச்சு நான் ஓடுறேன், ஓகே, ஆனா நான் ஏன் இவ்வளவு அடி வாங்கணும், அதுக்கான ரீசன் தெரியணும். உட்கார்ந்து இருக்கும் போதுதான் அங்கதான் என்ன ஒரு சிறைச்சாலை தலைவனுடைய முழு குடும்பம் ரட்சிப்புக்குள்ள வருது. ஆண்டவரே, இந்த பாதையில நடத்துவது அக்கினி நின்று அநேகரை தப்பு வைக்கிறதுக்காக இருக்குமானா, இந்த பாதைக்காக அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை. Glory Jesus. அவர் நல்லவர், அவர் வல்லவர். ஆமென். அவர் நல்லவர், அவர் கிருபை உடஹந்தேரலரே, அவர் நல்லவர். ஷரபபல சூடஹந்தரே, பாதுகாத்தாரே, பாதுகாத்தாரே, அவர் கிருபை.